ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Karniga channel. Karniga சேனலுக்கு எல்லோரையும் அன்போடு அழைக்கிறேங்க. எல்லோரும் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து நான் வைகாசி விசாகத்தன்னைக்கு எப்படி பூஜை பண்ணேன் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். நான் இன்னும் அம்மா வீட்டில் தாங்க இருந்துகிட்ருக்கேன். அதனால் அங்கே அம்மா வீட்டில் காலைல எழுந்திரிச்சு சீக்கிரமாக குளிச்சுட்டு பூஜை வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நிலவாசலுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அரிசி மாவால் கோலம் போட்டுட்டேன். அடுத்து இங்கே பூஜை அறை தனியாக இருக்கிறனால பூஜை அறைக்கும் மஞ்சள் குங்குமம் நிலவாசலில் வச்சு அதுக்கும் அரிசி மாவால் கோலம்லாம் போட்டுட்டேங்க. கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு சுவாமி ரூமுக்கு போய் சுவாமி ச படங்களுக்கெல்லாம் வந்து பூ அலங்காரம்லாம் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நான் நேற்று ந அதுக்கு மொதல் நாளே வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம்லாம் வச்சு ஃபோட்டோஸ்லாம் தொடச்சி பூஜை அறையும் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சுங்க. அதுக்கு மொதல் நாள் அன்றைக்கி வந்து விசாக நட்சத்திரம் காலையில் எட்டு பதினெட்டுக்கு தாங்க துவங்குச்சு. அதுக்கு மேலே ஒம்பது மணிலேருந்து எப்போ வேணால் நம்ம பன்னெண்டு மணி வரைக்கும் நல்ல நேரங்க சாமி கும்பிட்டுக்கலாம். நான் ஒம்பது மணிலேருந்து சாமி கும்பிடலாம் சொல்லிவிட்டு அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன், பூஜைக்கு தேவையான பொருள்லாம். அடுத்து பூஜை அறையிலையும் நான் சர்க்கோண கோலம் போட்டு சரவண பவ அப்படின்னு சொல்லி எழுதி ஓம் அப்படின்னு சென்டரில் எழுதிக்கிட்டேங்க. அதுக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம வந்து வெத்தலை தீபம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெத்தலை தீபத்துக்கும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேங்க. இந்த விசாக நாள் அப்படிங்கிறது வந்து முருகப்பெருமான் வந்து அவதரித்த நாள். முருகப்பெருமான் வந்து சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் வந்து அக்னி ரூபமாக அன்னைக்கு அவதரிச்சாருங்க. அவரோட பிறந்த நட்சத்திரமாக தாங்க இந்த விசாகம், முருகப்பெருமானோட நட்சத்திரங்க. இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது வந்து இந்த பங்குனி உத்திரம், தைப்பூசம், கிருத்திகையில் நம்ம எப்படி சிறப்பாக கொண்டாடுறோமோ எல்லா கோயில்களிலையும் அந்த மாதிரி இந்த வைகாசி விசாக தினத்துலேயும் எல்லா கோயில்களையும் சிறப்பாக விழா, பெரிய விழாவாக கொண்டாடுவாங்க. நம்மளால் கோயிலுக்கு போக முடியலனாலும் நம்ம எல்லார் பூஜை அறையிலும் முருகரோட திருவுருவ படம் இருக்குங்க. அவங்கள வந்து நம்ம சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம்லாம் வச்சு அவங்களுக்கு பூ அலங்காரம்லாம் செஞ்சு அவங்களுக்கு பிடிச்ச நெய்வேத்தியெல்லாம் வச்சு நம்ம வீட்லேயே வந்து நம்மளால் முடிஞ்ச பாட்டெல்லாம் கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், எது நம்மளால் முடியுதோ அவங்களுக்கு பிடிச்ச மந்திரம்லாம் சொல்லி நம்ம சாமி கும்பிட்டுக்கலாங்க. நம்ம எங்கே கோயிலுக்கு போனால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு இல்லைங்க. நம்மளால் முடியலைனாலும் நம்ம வீட்லேயே வச்சு அவங்கள வழிபட்டாலும் நம்ம முருகரை மனசில் நினச்சாலே போதுங்க, அவர் வந்து நம்மளுக்கு நினச்சதெல்லாம் நடத்தி கொடுப்பாரு. இந்த நாளில் வந்து நம்ம அன்னதானம் நிறையா செய்யலாங்க. நம்மளால் முடிஞ்சது யாரோ ஒருத்தருக்காவது நம்ம வந்து தானம் வழங்கினா ரொம்ப நல்லதுங்க. நான் வந்து அடுத்து பூஜை அறையில் விளக்கெல்லாம் இருந்த விளக்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஏற்றிக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றி முடித்ததுக்கப்புறம் தான் பூ அலங்காரம்லாம் பண்ணியிருந்தேன். நான் வந்து இன்றைக்கி மல்லிகைப்பூ, சாமந்தி, செவ்வரளி, அப்புறம் ரெட் ரோஸ்லாம் இருந்துச்சுங்க. அதெல்லாம் வச்சு இருந்ததை வச்சு பூ அலங்காரம் செஞ்சிட்டேங்க.
அடுத்து வெத்தலை தீபம் போடுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஆறு வெத்தலை எடுத்துக்கிட்டேங்க. அதில் வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சந்தன குங்குமமெல்லாம் வெத்தலைக்கெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதோட காம்பை கிள்ளியிருந்தேங்க. அந்த காம்பெல்லாம் என்ன பண்ணேன்னா ஒவ்வொரு தீபத்துலேயும் வந்து அந்த காம்பை போட்டுட்டேங்க. நான் வந்து இன்றைக்கி நல்ல எண்ணெயால் மட்டும்தாங்க விளக்கேற்றிருந்தேன். இதே நெய் ஊற்றி நம்ம வந்து வழிபட்டால் ரொம்ப விசேஷங்க. நம்மளால் முடிஞ்சது. நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் தாங்க ஊற்றிருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சிக்கிட்டேங்க. அதுக்கடுத்து அதுக்கடுத்து பிள்ளையார் பிடிச்சிட்டு அவங்களுக்கும் ஒரு சந்தன குங்குமம் வச்சு பூ பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டேங்க. ஃபஸ்ட்டு வந்து விநாயகரை வந்து வழிபட்டுட்டு அடுத்து முருகருக்கு தேவையான பாடல்கள்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. நான் வந்து அவரோட மந்திரம்லாம் சொல்லிவிட்டு மூல மந்திரங்கள் இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் அன்றைக்கி பாராயணம் பண்ணியிருந்தேங்க. நான் அவங்களுக்கு நெய்வேத்தியமாக நான் வந்து உளுந்த வடை, அதுக்கப்புறம் வெண்பொங்கல், பால் பாயசம், பஞ்சாமிர்தம் தாங்க வச்சுருந்தேன். அப்புறம் வந்து பழங்களில் வந்து ஆப்பிள், மாதுளம்பழம், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இது தாங்க வச்சுருந்தேன். இதை வச்சு சாமி கும்பிட்டு நல்லபடியாக வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமானை ம உள்ள முருக மனசார வேண்டிக்கிட்டேங்க. நான் வந்து கன்சீவாக இருக்கனால முருகப்பெருமானே வந்து மகனாக பிறக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேங்க. பேராசைன்னு கூட வச்சுக்கலாம். எந்த பேபியாக இருந்தால் இருந்தால் என்னங்க, ஒரு ஆசை தாங்க. முருகப்பெருமான்கிட்ட அப்படி வேண்டியிருக்கேன். நீங்களும் நல்லபடியாக பேபி பிறக்கணும் ப்ரே பண்ணிக்கோங்க. நான் நல்லபடியாக பூஜையெல்லாம் முடிச்சிட்டேங்க. ரொம்ப மன திருப்தியாக இருந்துச்சு. எல்லாருக்கும் எல்லா வளங்களும் செல்வங்களும் கிடைக்கணும்னு சொல்லி நான் முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிறேங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதே மாதிரி ஏதாவது மாற்றணும் அப்படின்னு சொல்லினாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன் ஏதாவது ஒன்று. இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.